கொண்டுள்ளது. ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். இந்த இனாம் நிலம்னா என்ன? இந்த இனாம் நிலத்தை பூரா அறநிலையத்துறை எங்கே சொத்துன்னு சொந்தம் கொண்டாடுறாங்களே, மக்களை போய் வீடுகளை பூட்டுறாங்களே, விவசாயி போய் நிலத்தை விட்டு வெளியேற்றுறாங்களே அப்படிங்கிற செய்திகளை நீங்கள் இதுகாரும் பார்த்து கொண்டிருந்திருப்பீர்கள், செய்தி எடுத்திருப்பீங்க. ஆனால் இனாம் நிலம்னா என்னன்னா, இன்னைக்கு அரசு ஊழியர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அரசு சம்பளம் கொடுக்குது. ஆனால் அரசர்கள் காலத்தில் அரசு ஊழியர்களுக்கு என்ன கொடுத்தாங்க? அன்றைய அரசர்கள் காலத்தில் நில உரிமை முழுக்க முழுக்க அரசர்களிடம் இருந்தது. குத்தகை விவசாயிகளாகத்தான் விவசாயிகள் பூரா இருந்தாங்க. அப்போ அந்த அரசர்களுக்கு ஆறில் ஒன்று நாலில் ஒன்று நிலத்தை பொறுத்து தரத்தை பொறுத்து விவசாயிகள் குத்தகை செலுத்தி கொண்டிருந்தார்கள். அன்றைய காலகட்டத்தில் படைத்தளபதிகள், புலவர்கள், கிராம கர்ணம், ஏரிக்காவல், குளக்காவல், ஊர்காவல், இந்த மாதிரி அன்னச்சத்திரம், தண்ணி சத்திரம், பல்வேறு வகையான அரசு ஊழியர்கள் இருந்தாங்க. அதே சமயம் அன்றைய காலகட்டத்தில் கிராம நிர்வாகம் என்பது கோயிலாகத்தான் இருந்தது. அந்த கோயிலில் கோயிலை பாதுகாக்கக்கூடிய கிராம மணிகாரர் இருப்பார், தர்மகர்த்தா மணிகாரர் ஒருத்தராகவே இருப்பாங்க. அந்த கோயிலுக்கு பூ பூஜை செய்யக்கூடியவங்க, பூ கட்டக்கூடியவங்க, அங்கே இசைக்கருவிகளை இசைக்கக்கூடியவங்க, தேவதாசியில், இப்படி கோயிலுக்கு சேவை செய்வதற்கு அரசு ஊழியர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். இவர்களுக்கெல்லாம் சம்பளம் எப்படி கொடுக்கப்பட்டது அப்படிங்க, ஏன்னா அந்த காலத்துல வந்து பண்ட பொருளாதாரம், பண பொருளாதாரம் கிடையாது. அந்த பண்ட பொருளாதாரம் இருந்த காலத்தில் ஒரு கிராமத்தில் உதாரணத்துக்கு ஒரு ஐநூறு ஏக்கர் இருக்குது அப்படின்னா ஒரு நூறு ஏக்கர் ஒதுக்கிடுவாங்க. ஒதுக்கிட்டு அந்த நூறு ஏக்கர் இனாம் நிலம் என்று அழைக்கப்படும். அந்த நூறு ஏக்கர்லேருந்து அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய அந்த ஆறில் ஒன்று நாலில் ஒன்று குத்தகை பங்கு என்பது நேரடியாக கோவிலுக்கு செலுத்தப்படும். அந்த கோவில் அதை பூரா வாங்கி சமய சார்புடையவங்களுக்கும் சமய சார்பற்றவங்களுக்கும், அதாவது குலக்காவல், ஏரிக்காவல், தண்ணி சத்திரம், அன்னச்சத்திரம், புலவர்கள், படை வீரர்கள், படைத்தளபதிகள், இவங்களும் அந்த கிராமத்தில் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு உண்டான பங்கு வீதம்லாம் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அதையும் பிரித்து கொடுத்து விட்டு கோயிலுக்காக நியமிக்கப்பட்டவங்களுக்கும் பிரித்து கொடுத்து மேலாண்மை செய்யக்கூடிய இடத்தில்தான் கோவில் நிர்வாகம் தர்மகர்த்தாவும் இருந்தார்கள். ஆக இப்படி அன்றைய அரசு ஊழியர்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிலங்கள் தான் இனாம் நிலம். அதாவது குத்தகை பங்கு இனாமாக கொடுக்கப்பட்டது, நில உரிமை அல்ல. நில உரிமை அரசர்களிடம்தான் இருந்தது. இது ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுக்கு அப்புறம் அப்படியே சேஞ்ச் ஆகுது, மிகப்பெரிய மாற்றம். வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் அவங்க என்ன பண்றாங்க, அவங்க நாட்டில் இருந்த மாதிரி நில உரிமையை மக்களுக்கு கொடுத்து விட்டு வரி வசூலிக்கிற முறையை தொடங்குகிறார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுக்கு முன்னாடி நாம் எல்லாரும் குத்தகை விவசாயிகள். ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுக்கு அப்புறம் நில உரிமை பெற்ற விவசாயிகள் குத்தகைக்கு பதிலாக வரி செலுத்துகிறோம். ஆக அந்த மன்னர்கள் காலத்தில் சமய சார்புடைய சமய சார்பற்ற பணிகளுக்கு கொடுக்கப்பட்ட நிலங்கள் தான் இனாம் நிலங்கள். இந்த நிலங்கள் எல்லாமே மிக தெளிவாக இனாம் ஆணையம்னு சொல்லி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணுலேயே கொண்டு வந்து யாராருக்கெல்லாம் என்னென்ன பயன்பாட்டுக்கு, என்னென்ன நோக்கத்துக்கு, என்னென்ன பணிக்கு வழங்கப்பட்டதோ அதுக்கெல்லாம் டைட்டில் டீடே கொடுத்துருக்குறாங்க. இந்த இனாம் நிலம் என்பதற்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல ரீசர்வே ரெஜிஸ்டர், மறுநில அளவை என்பது வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் இந்தியா முழுவதும் நில அளவை செய்யப்பட்டதில் அரசாங்கத்தோட ஆவணத்தில் எல்லா இடத்துலையுமே ஜீனா கவர்மெண்ட் நிலம், ஐனா இனாம் நிலம். புரிஞ்சுக்கங்க, ஜீனா கவர்மெண்ட் நிலம், ஐனா இனாம் நிலம். கோவிலுக்கு சொந்தமான நிலம் என்பது எங்கேயுமே கிடையாது. அந்த இனாம் நிலங்களை எல்லாம் நாடு சுடு சுதந்திரம் அடைகிறது, விடுதலை பெறுகிறது. விடுதலை பெற்றதுக்கு அப்புறம் அரசியலமைப்பு சட்டம் பிரிவு உட்பிரிவு முப்பத்தி ஒன்பதுல நிலங்களையும் வளங்களையும் அனைத்து மக்களுக்கும் பிரித்தெடுப்பதற்கு மாநில அரசுகள் உரிய ஏற்பாடுகளை சட்டங்களை இயற்ற வேண்டும் என வழிகாட்டுதல் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. அதன் அடிப்படையில் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மூணு கோடி ஏக்கருக்கும் மேற்பட்ட இனாம் நிலங்களை அனைத்து மாநிலங்களிலும் இருநூறுக்கும் மேற்பட்ட இனாம் ஒழிப்பு சட்டங்கள் இயற்றப்பட்டு எல்லா மாநிலங்களும் உழுது கொண்டிருந்த மக்களுக்கு, குடியிருந்து கொண்டிருந்த மக்களுக்கு நில உரிமை பட்டா வழங்கப்பட்டது. இது நில சீர்திருத்தம் என்று பெயர். ஜமீன்தாரி முறை ஒழிப்பு, நில உச்சவரம்பு, பூமிதான இயக்கம், இது போன்ற நில சீர்திருத்த வகையில இனாமை ஒழித்து விட்டு ரயத்து வாரியாக மாற்றியதும் ஒரு முறை. இந்த முறையில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த சட்டங்களுக்கெல்லாம் சிறப்பு பாதுகாப்பு கொடுப்பதற்காக இந்திய அரசியலமைப்பு சட்டம் அட்டவணை ஒன்பதுல பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா அரசியலமைப்பு சட்டம் வழிகாட்டின் அடிப்படையில் செய்யப்பட்ட நில சீர்திருத்தத்தின் ஒரு பகுதி தான் இனாம்தாரி முறையை ஒழித்துவிட்டு ரயத்துவாரி முறையை கொண்டு வந்தது. அப்ப இந்த நிலங்கள் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல எஸ்டேட் அபாலிஷன் ஆக்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல மேஜர் இனாம் அபாலிஷன் ஆக்ட், மீண்டும் மைனர் இனாம் அபாலிஷன் ஆக்ட், மூன்று வகையான இனாம் ஒழிப்பு சட்டங்களை கொண்டு வந்து அந்த இனாம் ஒழிப்பு சட்டங்களில அந்த நிலத்தை இனாம் நிலங்களை உழுது கொண்டிருந்த குடியிருந்து கொண்டிருந்த மக்களுக்கு செட்டில்மெண்ட் தாசாரை போட்டு அரசாங்கமே பட்டா கொடுத்திருக்குது. அன்றைக்கு பட்டா வாங்காம விழிப்புணர்வு இல்லாம விடுபட்டவர்களும் இருக்கிறார்கள். அப்படி விடுபட்டவங்களுக்கு சமீபத்தில் குஜராத் அரசு, கர்நாடக அரசு, ஆந்திர அரசு, இந்த மூன்று அரசுகளும் விடுபட்டவர்களுக்கு மீண்டும் பட்டா கொடுக்கிற பணியை தொடங்கி இருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே இனாம் நிலங்கள் அனைத்தும் எங்களுக்கு சொந்தம். தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா பனிரெண்டு லட்சம் ஏக்கர் இனாம் நிலங்கள் இருக்கிறது. இந்த பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர் இனாம் நிலங்கள் எங்களுக்கு சொந்தம். ஐயோ கோயில் நிலம் கொல்ல போகுது, கோயில் சொத்தை கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு சில நபர்கள் கூவிக்கொண்டு இருக்கிறார்கள். அரசை தவறாக வழிநடத்துகிறார்கள், சமூகத்தை தவறாக வழிநடத்துகிறார்கள். இப்படிலாம் நடத்தி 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 ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா உண்மையாயிருமே அப்படிங்கிற கோட்பாட்டில் எந்த நிலத்தை பார்த்தாலும் இது கோவில் நிலம், இது கோவில் நிலம், இது கோவில் நிலம்னு சொல்லி சொல்லி இனாம் நிலங்களை பூரா சட்டத்துக்கு எதிராக, அரசு ஆவணத்திற்கு எதிராக இனாம் நிலத்தை பூரா பன்னெண்டு லட்சம் ஏக்கர் நிலத்தை கோயில் நிலம்னாவே கற்பனையிலே மாத்திட்டான். இன்னைக்கு அதை பூரா என்ன பண்றாங்க, அறநிலைத்துறை போய் கல் நட்டுறாங்க, போர்டு வைக்கிறாங்க, ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை மீட்டாச்சுன்னு அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் சொல்கிறார்கள். இவை எல்லாமே இனாம் நிலங்கள். அப்ப கோவிலுக்கு நிலமே இல்லையா? கோவில் நிலம் எங்க இருக்கு, இருந்துச்சாமே அப்படின்னு நீங்க கேட்கலாம். கோவில் நிலம் என்ற ஒரு வகைப்பாடு இருக்கிறது. அது எப்பன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுக்கு முன்னாடி நில உரிமை நமக்கு இல்லை. எட்நூத்தி ரெண்டுல தான் நில உரிமை நம்மளுக்கு வழங்கப்படுது. வழங்கப்பட்டதுக்கு அப்புறம் பத்திரப்பதிவுத்துறை ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணுல ஏற்படுத்தப்படுது. பத்திரப்பதிவுத்துறை ஏற்படுத்தப்பட்ட பின்பு நிறைய நன்கொடையாளர்கள், தனிநபர்கள் எல்லாரும் இந்த திருப்பதி கோயிலுக்கு, பழனி கோயிலுக்கு, குலதெய்வம் கோயிலுக்கு, உள்ளூர் விநாயகர் கோயிலுக்கு, மாரியம்மன் கோயிலுக்கு, நிறைய கோயிலுக்கு தன்னுடைய நிலத்தோட ஒரு பகுதியை ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் இப்படி எழுதி வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி எழுதி வச்ச நிலம் மட்டும் தமிழ்நாட்டில் ஒன்னேகால் லட்சம் ஏக்கர் நிலம் இருக்கு. இதுதான் கோவில் நிலம். நில உரிமை தனிப்பட்ட முறையிலே சமூகத்திற்கு மக்களுக்கு வழங்கப்பட்டதற்கு பின்பு மக்கள் தனிப்பட்ட முறையில் கோவிலுக்கு கொடுத்ததான் கோவில் நிலம். இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய வாடகைக்கு இருக்கிறவங்கள, குத்தகைக்கு இருக்கிறவங்கள பராமரிக்கிறதுக்கு மேலாண்மை செய்வதற்காகத்தான் இந்து சமய அறநிலைத்துறை சட்டம். ஆனால் இவங்க என்ன பண்றாங்க, இனாம் நிலத்தையும் எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி இந்த ஒரு நிலைப்பாடை தவறுதலாக எடுத்து இன்னைக்கு நில அபகரிப்பு வேலையை தொடங்கி இருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டில் முப்பது லட்சம் மக்களை மிக கடுமையாக பாதிக்கக்கூடிய செயல். இந்தியாவில் இருக்கக்கூடிய இனாம் நிலங்களை உழுது கொண்டிருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் நில உரிமையாளர்களாகிவிட்டார்கள். வாங்குறாங்க, விற்கிறாங்க. தமிழ்நாட்டிலையும் கடந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பையா கருணாமூர்த்தி காட்டின மாதிரி விற்பனை ஆவணம் இருக்கு, பாகப்பிரிவினை இருக்கு, தானம் இருக்குது, பட்டா எங்க பேர்ல இருக்குது. இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா பட்டாவை பூரா ரத்து பண்ணிட்டு ஒரே ராத்திரியில் கோயில் பேர்ல ஏற்றிடுறாங்க. ஒரு பட்டாவை வந்து ஒருத்தர் பேர்ல இருக்கு இன்னொரு பேருக்கு மாற்றணும்னா அவருக்கு நோட்டீஸ் கொடுக்கணும், விசாரிக்கணும்னு பட்டா பாஸ்புக் ஆக்ட் சொல்லுது. ஆனால் அதெல்லாம் செய்யறது இல்லை. எங்க நிலத்தை என்ன பண்றாங்க, பத்திரப்பதிவுத்துறையில் இப்போ ஜீரோ வேல்யூ பண்ணியிருக்காங்க. நிலத்தை விற்க முடியாது, வாங்க முடியாது. ஜீரோ வேல்யூ பண்றதுக்கு முன்னாடி அரசு நிலத்துக்கு மட்டும்தான் பண்ண முடியும், இனாம் நிலத்துக்கு பண்ணவே முடியாது. பட்டா கொடுத்த இனாம் நிலத்தையும் இன்னைக்கு ஜீரோ மதிப்பு செய்திருக்கிறார்கள். ஆக அங்கே இன்னைக்கு விவசாய நிலமாக இருந்ததெல்லாம் நகர்ப்புற விரிவாக்கத்தில் நிறைய டிடிசிபி அனுமதி பெற்ற வீட்டு மனைகள் லட்சக்கணக்கான மக்களை ஒரு குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து ஒரு ஒரு சென்ட் ரெண்டு சென்ட் ரெண்டே கால் சென்ட் வாங்கி வீடு கட்டி குடியிருக்கிறாங்க. அவங்க வாழ்நாள் சேமிப்பு அந்த ஒரு சொத்து தான். வீட்டை பூரா பூட்டியிருக்கிறாங்க, மின்சார இணைப்பு கொடுக்கறது இல்லை. இன்னைக்கு பலாயிரம் மக்கள், தமிழ்நாட்டில் முப்பது லட்சம் மக்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த வேலையை அறநிலையத்துறை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. இந்த நிலம் அப்படிங்கிற சப்ஜெக்ட் மாநில அரசுக்கு சொந்தமானது. நிலம் அப்படிங்கிறது மாநில அரசு வருவாய்த்துறை தான் இதையெல்லாம் சட்டத்தை கொண்டு வந்தது, பட்டா கொடுத்தது, நிர்வகிக்கிறது, நிலத்தை எது எதுக்கு வேணாலும் பொது பயன்பாட்டுக்கு எடுத்து கொடுக்குற வேலையை செய்ய வேண்டியது வருவாய்த்துறை. அப்போ இது போன்ற வழக்குகள் நீதிமன்றத்துக்கு வரும்போது வருவாய்த்துறை உரிய ஆவணங்களை எடுத்து வைத்து சட்டத்தை சொல்லி நில சீர்திருத்தத்தை சொல்லி எல்லாம் வாதாடாம யாரோ ஒருத்தர் வந்து பொதுநல வழக்கு போடுவாங்க. ஒரு நபர் மட்டும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுநல வழக்கு போட்டிருக்கிறார். அந்த பொதுநல வழக்கு எப்படி போடுவார்னா, ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனேன், அந்த கோயில் பாலடைஞ்சு கிடந்தது, பராமரிக்கிறதுக்கே காசு இல்லை, விளக்கு போடக்கூடாத அந்த காசு இல்லை, ஆனால் இந்த கோயிலுக்கு மன்னர்கள் காலத்தில் ஐநூறு ஏக்கர் கொடுத்துருந்தாங்களாமா, இந்த கிராமத்தில் இருக்காமா, இதெல்லாம் மீட்டெடுக்குன்னு ஒரு மனுவை போடுவார். நீதிமன்றம் என்ன பண்ணும், என்ன ஏதுன்னே கேட்க மாட்டாங்க. வருவாய்த்துறை கூப்பிட்டு கேட்கணும், அந்த நிலத்துல எந்தெந்த மக்கள் சுவாதீனத்தில் இருக்காங்களோ அவங்ககிட்ட கேட்கணும். எதுவுமே கேட்காம ஒரு உத்தரவை போட்டுருவாங்க. அப்போ நீதிமன்ற அவமதிப்பு வழக்க போடுவாங்க, அந்த மக்கள் வீட்டை பூட்டுவாங்க. உடனடியாக அந்த இனாம் நிலத்தில் உரிமை பெற்ற மக்கள் பத்திரம் இருக்கும், பட்டா இருக்கும், ஜீரோ வேல்யூ ஆயிரும், பட்டா கேன்சல் ஆயிரும். அவங்களை வெளியேற்றுற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த இனாம் நில பிரச்சனை என்பது இந்து சமய அறநிலையத்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கை தமிழ்நாட்டில் மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தும், மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது, ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு ஏற்படுத்தி இருக்கிறது. இதை நாங்கள் பல முறை, அதாவது பல முறை நாங்கள் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா சேகர்பாபு அவர்களிடமும் திமுக அமைச்சர் பக்கம் எடுத்து சொல்லி இருக்கிறோம். புரிந்திருக்கிறார்கள். இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் பூரா நேரடியாக எங்கள் சந்திப்பில் ஒத்துட்டாங்க, இனாம் நிலத்துக்கும் எங்களுக்கும் எவ்வித சம்மதம் இல்லை, நாங்கள் குழு அமைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் குழு அமைக்காமல் தொடர்ச்சியாக நிலத்தை